நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஒரு அறியும் நெறியிலே சென்ற வகுப்பிலே ஐம்பத்தி ஐந்தாவது குரட்பாவை சிந்தித்த நிலைமையிலே இப்பொழுது ஐம்பத்தி ஆறாவது குரட்பாவை சிந்திக்க இருக்கின்றோம். இடையே நிற்கும் திருவருள்.
குறள் ஐம்பத்தி ஆறு. இடையே நிற்கும் திருவருள். கண் தொல்லை காணும் நெறிக்கண் உயிர் நாப்பண் நிலை உண்டில்லை அல்லது ஒளி. பொருள்: கண் தொன்று கண் தொன்று தொட்டு பொருளைக் கண்டு வரும் முறைமை கண்ணிற்கும் உயிருக்கும் இடையே ஒளி நிற்பதனால் உண்டாகின்றது. அவ்வாறு ஒளி நில்லாவிடில் கண் பொருளைக் காணுதல் என்பது நிகழாது.
ம்
சொற்பொருள்: கண் கண் தொல்லை தொன்று தொட்டு காணும் நெறி பொருள்களைக் கண்டு வரும் முறைமை கண்ணுயிர் நாப்பண் கண்ணுக்கும் உயிருக்கும் இடையே ஒளி நிலை ஒளி நிற்றலால் உண்டு உளதாகிறது அல்லது ஒளி. அவ்வாறு நிற்கவில்லையாயின் இல்லை, கண் காணுதல் இல்லை. விளக்கம்: கண் காணும் நெறி. கண் ஒரு பொருளைக் காணுமிடத்து அது தானே தனித்து நின்று காண்பதில்லை. உயிர் உடனாக இருந்து செலுத்துவே செலுத்தவே அது காணவல்லதாகும். இனி கண் செயல்படுவதற்கு உயிர் உடனிருந்து செலுத்த செலுத்துதலாகிய அந்த உதவி மட்டுமே போதுமோ எனில் போதாது. போதும் எனில் இருளில் நிற்கும் பொழுதும் கண் பொருளைக் காணுதல் வேண்டும். அப்பொழுதும் உயிர் உடனிருந்து செலுத்தவே செய்கிறது. ஆயினும் கண் காண முடியவில்லையே. இதனால் உயிர் உடனிருந்து செலுத்துவதாகிய உதவி மட்டும் கண்ணுக்குப் போதாது என்பது புலனாகும். வேறொரு பொருளின் உதவி கண்ணுக்கு தேவைப்படுகிறது. அஃதாவது பகலில் சூரிய ஒளியும் இரவில் விளக்கொளியும் வேண்டியிருக்கிறது. சூரிய ஒளியோ விளக்கொளியோ கண்ணொளியோடு கலந்து காட்டும் பொழுதே கண் பொருளைக் காண வல்லதாகின்றது. இவ்வாறு கண்ணிற்கும் உயிருக்கும் இடையே ஒளி நின்று உதவுகிறது. கண் காணும் நெறி இதுவாகும். இப்பொருளுக்கேற்ப செய்யுளின் இறுதியில் உள்ள ஒளி என்ற சொல்லை எடுத்து முதலடியில் இறுதியில் உள்ள நிலை என்பதற்கு முன்னே கூட்டி கண் காணும் நெறிக்கண் உயிர் நாப்பண் ஒளி நிலையால் உண்டு அல்லது இல்லை என அமைத்துக் கொள்ள வேண்டும்.
இங்க பாருங்க, இப்ப கண்ணுன்னு ஒண்ணு இருக்குது. கண்ணு வந்துதான் எல்லா பொருளையும் காணுதான்னு கேட்டா இல்லை. கண்ணு வந்து ஒரு ஜடப்பொருள். அப்ப அந்த கண்ணை செலுத்துவது எதுன்னு சொன்னா உயிர். உயிர் உள்ளிருந்து தான் கண்ணை செலுத்துகிறது. அப்படியானால் அப்போ க உயிர் தான் கண்ணை கொண்டு காட்சியை காணுகிறது என்று சொன்னால் அதுவும் முழுவதாக உண்மையாக ஆகாது. சதா பார்த்தோம்னு சொன்னா ஏதோ ஒரு ஒளியினூடாகத்தான் கண்ணில் காட்சிப்படுகின்றது. இப்பொழுது நம்ம இங்க இருக்கிறோம் சொன்னா, இப்ப இங்க எல்லா பொருளும் நம்ம கண்ணுக்கு புலப்படுகிறது என்று சொன்னால், அந்த மின் விளக்கினை நம்ம அணைத்து விட்டோம் என்று சொன்னால் எதிரில் இருக்கக்கூடிய காட்சி கண்களுக்கு புலனாகாது.
அப்போ இந்த இந்த விளக்கு ஒளி இருளில் இந்த விளக்கு ஒளியும் பகலிலே கதிரவ ஒளியும் கண்ணிலே பட்டு பிற பொருள்களை காட்ட வல்லதாகிறது. அப்பொழுதுதான் கண் காட்சியை காணுகின்றது. அந்த வல்லமை கண்ணுக்கு வருகின்றது. அதுபோல அந்த கண் என்பது உயிராகவும் அந்த சூரிய ஒளி என்பது இறைவனாகவும். அப்போ அந்த க இப்போ அதான் நம்ம ஒரு குரட்பாவிலே சிந்தித்தோம். இப்போ ஒரு ஒரு க கண்ணுன்றது வந்து ஒரு ஜட பொருள்னு வச்சுக்கோங்க, உயிர் வந்து உயிர் பொருளாக உள்ள நிற்கிது. அப்போ சூரிய ஒளி இறைவன். அப்போ அது சூரிய ஒளியை கொண்டுதான் அந்த உயிர் உயிர் வந்து கண்ணை துணையாக கொண்டு காட்சியை காண முடியும். அப்போ என்னது, அந்த ஒளியை கொண்டுதான் ஒளியை பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் நம்ம இந்த குரட்பா சொல்கின்ற செய்தி. அப்போ அந்த அந்த சூரிய அந்த ஒளியை ஒத்தது தான் இறைவனோட திருவருள். அதான் நம்ம நல்லா சிந்தையில வச்சுக்கணும். அப்போ இந்த கண்ணுனால மட்டும் நம்ம கண்டுட்டோம்னு சொல்லக்கூடாது. அந்த திருவருள் இல்லாமல் நம்ம காட்சி நம்மளுக்கு புலப்படாது. இதுதான் இந்த விளக்கம். அப்போ அந்த கண்ணுக்கு கண் ஒளியை தருவது போலே அந்த இறைவனோட திருவருளால தான் நம்ம அனைத்தும் நடக்கின்றது. அதான்.
இச்செய்யுளில் கூறப்பட்டுள்ளது உவமை மட்டுமே. இதனைக் கொண்டு ஆசிரியர் உணர்த்த விரும்பும் கருத்தை இனி காண்போம். உயிர் அறியும் நெறி. கண் போல இருப்பது உயிர். கண் தானே காண மாட்டாதது போல உயிரும் தானே அறிய மாட்டாது. உயிருக்கு அறிவு விளங்குவதற் பொருட்டு கருவி கரணங்களை கூட்டுவி கூட்டுவித்தது திருவருள். கருவி கரணங்களை உயிருக்கு சேர்த்ததோடு திருவருளின் செயல் முடிந்துவிட்டதோ என்றோ என்றோ கருவிகளை பெற்ற உயிர் அவற்றை தன் விருப்பப்படியே இயக்கி விரும்பியவாறு அறியும் என்றோ கருதிவிடலாகாது. கருவிகள் நம் விருப்பப்படி இயங்குவதில்லை என்பதையும் அவை நம் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதையும் அன்றாட அனுபவத்தில் காணலாம். சிலர் குணத்தில் நிறைமதியாய் இருப்பார்கள். அவர் மனத்தில் எப்பொழுதும் சாந்தமே குடிகொண்டிருக்கும். அமைதியும் அடக்கமுமே அவரிடம் நிலை கொண்டிருக்கும். அப்படிப்பட்டவரும் கூட ஓரொரு சமயத்தில் தமது பொறுமையை அமைதியையும் இழந்து கோபத்தில் வசப்பட்டு விடுவார்கள். இவருக்கா இவ்வளவு சினம் என்று பிறர் வியந்து போகும்படியாக சினத்தின் உச்சிக்கே சென்று விடுவார்கள். இது எதை காட்டுகிறது? மனமாகிய கருவி அவர்கள் வசத்தில் இல்லை என்பதை தானே காட்டுகிறது. சொல்வன்மை படைத்தவர் பலர் இருக்கிறார்கள். எந்த இடத்தில் எந்த சமயத்தில் எந்த சொல்லை ஆள வேண்டும் என்பது எல்லாம் அவர்களுக்கு கைவந்த கலை. அவர்களை வசன நிர்வாகர் என்று குறிப்பிடுவார். தாயுமானவர் அப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் கூட. ஓரொரு சமயத்தில் சொல்லக்கூடாத சொல்லை வாய் தவறி சொல்லி இடர்பாட்டிற்கு உள்ளாகிறார்கள். இது எதை காட்டுகிறது? வாக்கு ஆகிய கருவி அவர் வசத்தில் இல்லை என்பதை தானே காட்டுகிறது.
ஒருவர் சென்னையிலிருந்து புறப்பட்டார். அவர் செல்ல வேண்டிய ஊர் மதுரையை கடந்து உள்ளது. மதுரையை நெருங்கும் பொழுது ஆலயத்தின் நெடிதுயர்ந்த கோபுரங்கள் கண்ணிற்கும் கருத்திற்கும் விருந்தளிக்கும். அக்கோபுரங்களை கண்ணார தரிசிக்க வேண்டும் என்று அவர் எண்ணிக்கொண்டே வந்தார். வண்டி மதுரையை நெருங்கிய போது அவர் தம்மை அறியாமல் உறங்கிவிட்டார். உடற் சோர்வும் மெல்லென வீசிய இளம் காற்றும் அவரை மெய்மறந்து தூங்க வைத்து விட்டன. திடீரென அவருக்கு விழிப்பு உண்டாயிற்று. வெளியே எட்டி பார்த்தார். வண்டி மதுரையை தாண்டி விட்டது என்பதை உணர்ந்தார். பாழாய் போன தூக்கம் வந்து கெடுத்து விட்டது என்று நொந்து கொண்டார். இந்நிகழ்ச்சி எதை காட்டுகிறது? உடம்பு ஆகிய கருவி அவர் வசத்தில் இல்லை என்பதை தானே காட்டுகிறது. இதனால் கருவிகள் இயங்குவது உயிரின் விருப்பப்படி அன்று என்பது தெளிவாகும். திருவருளே கருவிகளை கூட்டுவிப்பதோடு அவ்வுயிரின் வினைக்கேற்ப அக்கருவிகளை செலுத்தியும் வருகிறது. எப்படி கண்ணிற்கும் உயிருக்கும் இடையே ஒளி நிற்கிறதோ அப்படியே கருவிகளுக்கும் உயிருக்கும் இடையே திருவருள் ஒளி நின்று செலுத்துகிறது செலுத்துகிறது. திருவருள் அவ்வாறு நில்லாவிடில் உயிர் அறிதல் இல்லையாம். இங்கு பெத்த நிலை மட்டுமே கூறப்பட்டுள்ளது. பெத்த நிலையிலும் மட்டும்தான் இப்படி என்று எண்ணிவிட வேண்டாம். முத்தி நிலையிலும் திருவருளின் துணையின்றி உயிர் அமையாது என உணர்தல் வேண்டும்.
ஆமா, உயிருக்கு முழு சுதந்திரம் என்பது உயிருக்கு எப்போதும் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. உயிருக்கென்று தனி சுதந்திரம் என்பது ஒன்று கிடையாது. அதுதான் உயிரினுடைய குற்றம். உயிர் எதையாவது ஒன்றை சார்ந்ததன் வண்ணமாகத்தான் இருக்கும். ஒன்றை விட்டால் ஒன்றை பற்றும், ஒன்றை பற்றினால் ஒன்றை விடும். பற்றி விடு, பற்றி விடுதல், பற்றுதல் விடுதல், பற்றுதல் விடுதல் என்பதுதான் உயிரினுடைய. இளம் வயதிலே குழந்தையாக பிறக்கும் பொழுது தன் தாயையே பற்றி நிற்கிறது அந்த சிசு. அதனை கடந்து தன் தாயை காட்ட தந்தையின் மீது பற்றையும் கொண்டுகிறது. அப்படி தந்தை மீது பற்று கொண்டு வருங்காலத்திலே தன்னுடைய சகோதர சகோதரிகள் மீது பற்றை கொள்கின்றது. அப்படி சகோதர சகோதரிகள் பற்றை கொண்டு வருங்காலத்திலே தன்னுடைய சிறிய தகப்பனார், பெரிய தகப்பனார் மற்றும் தன்னுடைய சிறிய தாயார், பெரிய தாயார் என்று சொல்லக்கூடிய உறவினர் உறவுகளோடு ஐக்கிய பற்றி கொள்கின்றது. அதன் ஊடாக வளர்ந்து வளர்ந்து வருங்காலையிலே அந்த குழந்தை ஞானத்திலே கல்வி ஞானமாகியதை சென்று கற்கும் பொழுது குரு மீது பற்றியும் கல்வி மீது பற்றியும் நான் கல்வி கற்க வேண்டும் என்ற பற்றையும் கொள்கின்றது. அப்போது அதை சார்ந்து வள வளர வளரக்கூடிய காலகட்டத்திலே பல அது போட்டிகளிலும் தனது பல சூழ்நிலைகளிலும் தான் முன்னின்று கொள்ள வேண்டும், தான் மற்றவர்களோட சிறப்பானவனாக இருக்க வேண்டும், தான் தன் முனைப்பாக இருக்க வேண்டும், தன்னுடைய பேர் புகழை நான் பெற வேண்டும் என்று புகழ்ச்சியை விரும்பாத யார் இருக்கிறா? யாருன்னா நம்ம இந்த கூட்டத்தில் நான் புகழ்ச்சியை விரும்ப மாட்டேன், புகழ்ச்சியின் மீது எனக்கு ஆசை இல்லைன்னு சொல்ற ஆள் நம்ம யாருன்னா இங்க இருக்கிறோமா என்ன? இல்லை. புகழ்ச்சியின் மீது இன்பம் இல்லாத ஆளே கிடையாது. அப்ப அந்த புகழை விரும்பாத ஆள் கிடையாது. அதே மாதிரி நான் நிம்மதியா இருக்கக்கூடாது, நான் பணக்காரனா வாழ வேண்டாம்னு சொல்ற வேண்டிய ஆளும் இங்கே கிடையாது.
அப்ப பற்றுகளை சார்ந்ததன் வண்ணமாகத்தான் உயிர் இருக்கிறது தவிர எதையாவது ஒன்றை பற்றி கொண்டே உயிர் இருக்கும். இப்ப கூட எதை பற்றி இருக்குது? இந்த சைவ சித்தாந்தன்ற ஒரு நூலை பற்றி இருக்குது. இதை பற்றும் பொழுது இந்த நூலாகவே உயிர் நிற்கும். இதை விட்டுட்டு வீட்டுக்கு போனீங்கன்னா அந்த வீடாகவே உயிர் நிற்கும். வித்தியாசம். ஒன்றை பற்றுனா ஒன்றை விடும், ஒன்றை விட்டா ஒன்றை பற்றும். இதுதான் உயிர். அப்ப அந்த உயிரை கொன்றும் போய் அந்த சங்கரனாகிய திருவடியை பற்றி கொள்ள வேண்டும். அதை பற்றற்றானை பற்றினில் பற்று விடற்கு என்று சொன்னார். அவ பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு என்று சொன்னார். அப்போ அந்த உயிருக்கு அந்த அறிவு என்பது என்ன என்று சொன்னால், இந்த உடம்பாகிய இந்த கட்டை நீக்கி இறைவனுடைய திருவடியை அடைய வேண்டும் என்பதனுடைய நோக்கம்தான் உயிரினுடைய அறிவு. அதுதான் உயிருக்கான லட்சணம். அதை அதை புரிந்து கொள்வதற்காகத்தான் பிறப்பு வகுக்கப்பட்டுள்ளது. அதை புரிந்து கொள்வதனால் மட்டும் பயன் இல்லை, அதை சாதனத்திலே கொண்டு வருதல் வேண்டும். என்ன செய்ய சாதிக்கணும் அப்படின்னா, சங்கரன் அதாவது அவனுடைய மனவாக்கு காயங்களினாலே மனதினால் அவனை நினைத்தும், வாயினால் அவனை வாழ்த்தியும் அவனை புகழ்ந்து பேசியும், உடலினால் அவனுக்கு தொண்டுகள் செய்தும் வழிபாடு செய்வதுதான் முக்தி. அதான் மனம் வாக்கு காயம். இந்த மூன்று நாள் தான் நம்ம வினையை ஈட்டிக் கொள்கின்றோம். நல்ல வினையும் அந்த மூணு நாள் தான் வருது, தீய வினையும் மூணு நாள். மனமின் மனதாலையும் வாக்காலையும் ஒன்று உடம்பாலையும். இந்த மூ இந்த மூணு இல்லாம செயல் கிடையாது. இந்த மூன்று நாள் தான் நம்ம வினை நடத்தி கொள்கிறோம். அதனாலே கண்களினாலே எதுவும் நம்ம யாருக்கும் துன்பம் கிடையாது. மூக்குனால துன்பம் இல்லை, வாயினால துன்பம் கிடையாது. அதே மாதிரி கையினால அடிக்கிறோம், போட்டு உதைக்கிறோம். மனசுனால பாருங்க, மனசுல புழுங்குறோம். ஒருத்தவங்க முன்னேறிட்டாங்கன்னா உள்ள வெதுங்குறான் போட்டு. அப்போ வெகுதல் வெகுளுதல் மயக்கம் பொறாமை, பொறுக்க முடியாமை பொறாமை. அப்ப இதெல்லாம் பார்த்தோம் சொன்னா நம்ம உயிர்களுக்கு என்ன வருது? கேடு விளைவிக்கின்றது. அதான் சொல்ற கேடு. உயிர்களுக்கு எது கேடு? அதான் அந்த தீய குணங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அத குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் சொல்லுவது இதான் தீய குணங்கள். அந்த ஆறு குணங்கள்லாம் சீரமைக்கணும். ஆறு குணம் நம்ம தீய குணங்கள். அப்பேற்பட்ட அதெல்லாம் நீக்கி புலன்களை அடக்கி மனதை நல்வழிப்படுத்தி, சில மனதை அடக்கணும். மனதை ஒருபோதும் அடக்க முடியாது, மனசை ஆளவும் முடியாது. மனசை புரிஞ்சிக்க தான் முயற்சி செய்யணும். மனம் வேற, அறிவு வேற. அறிவை கொண்டு மனதை அடக்கினால் நாம் தோத்து விடுவோம். ஏன்னா அறிவுக்கு மனம் ஒருபோதும் அகப்படாது, அடங்காது, அடங்காது.
இதை பண்ணாதன்னா அதை தான் பண்ணும், இதை செய்யாதன்னா அதை தான் செய்யும். அதான் ம அறிவு வச்சா மனம் கேட்காது. அப்போ மனசு இப்படிதான் அப்படி தெரிஞ்ச அறிவு அது கிட்டேருந்து விளங்கிடணும்.
ஆ.
அதுதான் முக்கியம். மனசை அடக்குவதை காட்டிலும் மனசுல இருந்து நம்ம நீங்கிறது தான் நல்லது.
மனசுலேருந்து ஒரு இணைங்கிட்டது நல்லது.
மனசு வேற, நாம வேற.
வேற.
ஒதுங்கிட்டோம்னு சொன்னா பேரின்பத்துல போயிடலாம். அதையும் புடாம அதை பிடிச்சி அதை போட்டு அடி என்ன ஆச்சுன்னா வேலைக்கு ஆகாது, அதுக்கு கேட்காது. முடிச்சாச்சுல இது. இதுதான் இந்த குரட்பா கூறக்கூடிய செய்தி. திருச்சிட்டு.